ஒரு முறை பூமிக்கு வந்த யமன் ஒரு அழகான பெண்ணை பார்த்து மயங்கி திருமணம் செய்து கொண்டு ஒரு குழந்தைக்கு தகப்பனாகிறார். நாட்கள் நகர அவருக்கு சலிப்பு தட்டுகிறது. மேலோகம் போக வேண்டும் என்று நினைக்கிறார். மகனுக்காக சில காலம் தங்கியிருந்து மகனிடம் மனம் விட்டு பேசுகிறார். மகனே, நீ சிறந்த வைத்தியனாவாய். இறக்கும் தருவாயில் இருப்பவர்களை கூட உன்னால் காப்பாற்ற முடியும். எப்படி தெரியுமா? ஒருவன் மரணம் அடையும் போது அங்கு நான் இருப்பேன். உனது கண்களுக்கு மட்டும் தெரிவேன். அவனுக்கு வைத்தியம் செய்யாதே. நான் தெரியாத நேரத்தில் வைத்தியம் செய், அவன் பிழைத்து விடுவான். உனது புகழ் உலகெங்கும் பரவும் என்று வாழ்த்திவிட்டு மனைவி மேல் இருக்கும் பயத்தையும் சொல்லிவிட்டு அங்கிருந்து மறைந்து விடுகிறார். மகனும் வைத்தியனாகி நாளடைவில் புகழ் அடைகிறான். அரண்மனை வைத்தியர்கள் கைவிட்டு இளவரசி மரணப்படுக்கையில் இருக்கிறாள். அவளை காப்பாற்றினால் அவனுக்கே திருமணம் செய்து கொடுத்து ராஜ்யத்தை தருவதாக அறிக்கை விடுறாங்க. அரண்மனையில் மகன் வைத்தியம் செய்யும் போது யமனும் அங்கிருக்கிறார். வைத்தியம் செய்யாவிட்டால் இளவரசி கிடைக்க மாட்டாளே என்று யோசித்த மகன் வாசலை பார்த்து, அம்மா, இவ்வளவு நாள் காணாமல் போன அப்பா இங்கே இருக்கிறார், சீக்கிரம் வாருங்கள் என்று கத்துகிறான். யமனும் பயந்து ஓடிவிட அவன் இளவரசியை திருமணம் செய்து கொண்டு அரசனாகிறான்.